பாருங்க.
அப்படி சொல்லுங்க.
நைட்டு ஃபுல்லா சாப்பாடு இல்லாம சோறு தண்ணி இல்லாம இங்க பாருங்க.
வரும்போது ஹோட்டல்ல மூணு தோசை, நாலு இட்லி, மூணு ஆப்பாயில், நாலு ஆம்லெட் திண்டா அப்புறம் சாப்பிடலைங்கிற.
பொய் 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 இல்ல அப்பாடா பொய் சொன்ன கை இழுத்து பாரு.
நீ நீ யாரு பரவாயில்ல போல இருக்கு, உங்க அம்மா பத்து தோசை சாப்பிடுறாப்ல.
ஆள் சின்ன உடம்புங்க, அடி பாருங்க.
அதனால அவர் எப்படிலாம் மனசுல நினைச்சிட்டு இருக்கிறேன். என் சொல்லிடவா? சொல்லவா?
சொல்லுங்க
சொல்லுமா பாப்பா,
சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லவா? சொல்லவா?
சொல்லுங்க.
ஏவாரு ஆடி போய் சொல்ல நினைச்சுக்கோ, அடி கொளுத்தி போடுவேன்.
சொல்றத சொல்றிய, நல்லா நல்ல நல்ல செய்தியா சொல்லுங்க.
இப்ப நான் அடி ஒழுக்க போற வச்சு.
வெயிலுக்கு சும்மா அப்படியே மசையில பூரா முடி வர்றேன்.
ஏய், அவர் பார்வை சரியில்லைப்பா. கொரட்டிக்கிட்டே இருக்காரு. அவன் நினைச்சு ஃபீலிங்ஸோட எடுத்து பாரு, சொல்றேன் கேட்டு போங்க.
ஏ மச்சான் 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 அதான் மச்சானே,
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, என் அன்பு விட்டு என் மேலதான் நேசம் வச்சேனே. நான் பூவோடு பொட்டு வச்சேன் உனக்காகத்தான், நான் கட்டி காத்திருந்தேன் உனக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஏ எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குதே, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. ஏ மச்சான் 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 அதான் மச்சானே, ஏ அழகு தெய்வம் உன் மேலதான் நேசம் வச்சேனே. அம்மா ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அவன் முன்னேலதானே சமச்சேனே.
போடா, இந்தா, ஏ, அந்தா, ஏ, இந்தா, ஏ, இந்தா.
அந்த ஒரு நொடிக்காக உயிர் வாழுது.
ஏய், எப்பதான் வருவீங்க உள்ள எங்குதே?
அந்த ஒரு நொடிக்காக உயிர் வாழுது.
ஏ மச்சான், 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 ஆசை மச்சானே. ஏ முடிச்சு ஒட்டு வச்சு உடம்புக்காகத்தான். அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான், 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 ஆசை மச்சானே. ஏ அழகு தெய்வம் உண்மையிலதான் நேச வச்சேனே. ஏ மச்சான், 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 ஆசை மச்சானே. ஏ அழகு தெய்வம் உண்மையிலதான்.
அவர் இப்படிலாம் நான் மனசுல நினைச்சிருக்கேன். அப்புறம் தானே என் தோட குடும்படியே.
இந்த வந்துட்டாளே பாடியோட.
வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ கண்ணுதான்
ஆஹா, என் வயசு பொண்ணுதான், என் வாழ கண்ணுதான்.
பொண்ணுதான் மஞ்ச வாழ கண்ணுதான் உருவி குத்துறா இந்த கத்தரி பிஞ்சுதான் உனக்காகத்தான் கவலை இருந்தேனே சரி சோறு நேர அடங்கிருந்தேன். வயசு பொண்ணுதான்
ஒரு பால கண்ணுதான் ஆடே மாமா.
கரமான மறைக்குமா கருவ மழை இருக்குமா மாமனுக்கு நானுமா வரைக்கும் தோணுமா
அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அப்பத்தே.
நடக்குமா தெரு வந்து நடக்குமா முக்கு வச்சு உடக்குமா மறுப்பு சொல்லுமா ராப்போடு மாமா இங்க பூவாடுது மமராஜ பேர ஒரு போராடுது நம்ம தேரோடி மாப்பிள்ளை என்ன வயசு பொண்ணுதான் கொஞ்சம் வாழ கண்ணுதான்
மாமா, மாமா,
உருவி குத்துறா இந்த கதறி பிஞ்சுதான்
மாமா, மாமா.
உனக்கு ஆசைப்படே பருவத்துக்கு இசைப்படே படபட படிக்கிறேன் நான் எட்டுல பக்கத்திலே எதுக்கு என்ன புரியல, கொஞ்சம் கொஞ்சம் நெருங்கி விலகி நிக்கிறீங்க. இந்த மாசேல வாங்கி இந்த காவோகனும் இந்த தோசையில வாங்கி இந்த தீயாகணும். ஒரு மனமாவே ஆனாலும் மாமா
வயசு பத்துதான் இது வாழ கட்டுதான் மாமா ஓ மாமா.
உள்ளு குடிக்குதா குடுக்குதா குடிக்குதா உன நெருங்கி நிக்கிற சுத்துது மாமா மாமா. நான் வயசுக்கு வந்து பெரிய பொண்ணானே,
அப்படின்னா என்னத்தா?
வயசுக்கு வந்து பெரிய பொண்ணானே
அப்படின்னா என்னன்னு கேட்டேன்.
அப்படின்னா என்னன்னு தெரியாதா?
வயசுக்கு வந்து பெரிய பொண்ணா ஆயிட்டேன்னா அப்படின்னா என்ன?
நான் அது மட்டும் இல்லாம மறுசடங்கு ஆகிற வரைக்கும் வீட்டுல சொல்லவே இல்லை.
மறுசடங்குனா
அப்புறம் வீட்டுல கண்டுபிடிச்சி விளக்காமத்தை எடுத்து தலையில நக்கி நக்கின்னு அடிச்சுட்டு கூட்டிட்டு போனாங்க.
விளக்க மத்த வச்சு அடிச்சேன் கண்டுபிடிச்சாங்களா?
முகரடி அடிச்சா என்ன. அப்புறம் எங்க அப்பா அம்மா முடிவு பண்ணாங்க,
யார முடியும்னாங்க?
நம்ம மகளை காலகாலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ணோடனே நான் ஒரு முடிவு பண்ணேன்.
என்ன நீங்க என்ன முடிவு பண்ணீங்க?
பெத்த தாய் தப்ப யாருக்கு கழுத்தை நீட்ட சொல்றாங்களோ அவங்களுக்கு கழுத்தை நீட்டிடுன்னு முடிவு பண்ணேன்.
பரவாயில்ல, நல்ல விஷயம் தானே பண்ணிருக்கீங்க.
உடனே எங்க அம்மா தூக்கிக்கிட்டு போனாங்க சாதக நோட்டை.
எதை தூக்கிக்கிட்டு அப்படி சொல்லுங்க.
சாதக நோட்டை தூக்கிக்கிட்டு சாதகத்தை போய் பார்த்தாங்க.
என்ன பத்தாது?
மகளுக்கு சொந்தத்துல மாப்பிள்ளை அமையுமா அந்நியத்துல மாப்பிள்ளை அமையுமா பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரிங்க.
உடனே சாதகர் நோட்டை புரட்டி புரட்டி பார்த்துக்கிட்டு நோட்டை புரட்டி புரட்டி பார்த்துக்கிட்டு உங்க மகளுக்கு அந்நியத்து மாப்பிள்ளை தான் அமையும்னு சொல்லிட்டாங்க.
யார பரட்டினாரு? நோட்டை தானே. ஆ
சொன்ன உடனே ஒரு மாப்பிள்ளைய அந்நியத்துல பார்த்தாச்சு,
நீங்க சொல் என்ன சொல்லி பார்த்தாச்சா?
பார்த்தா பார்த்தாச்சு
அடடடடடடா, சந்தோஷமா செய்தி சொல்றீங்க.
அந்நியத்து அந்நியத்து மாப்பிள்ளைய பார்த்தாச்சு. எங்களோட ஒரு வழக்கம் இருக்கு.
என்ன வழக்கம்?
என்ன அப்படின்னா, பொண்ணு வீட்டுல எங்க வீட்டுலயே எவ்வளவு நகை செய்யணும், என்னென்ன பண்டம் பாத்திரம் அப்படின்னு இந்த மாதிரி பெரியவங்களை எல்லாம் வர சொல்லி, இந்த மாதிரி பெரியவங்களை எல்லாம் வர சொல்லி, அங்காளி பங்காளி எல்லாம் வர சொல்லி ஒரு பெரிய நோட்டு ஒண்ணு வாங்கி அந்த நோட்டுல எழுதுறது வழக்கம்.
சரி, அப்படி நல்ல விஷயம் தானங்க.
அதே மாதிரி பெரியவங்க எல்லாம் வர சொல்லி நோட்ல எழுதிக்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் என்ன?
கட்டிலு, மெத்த, காசு என்ன, மாப்பிள்ளை அளப்புக்கு கோட்டை, செருப்பு, விளக்க மாதிரி எல்லாம் சீர்ல எழுதிக்கிட்டு இருந்தாங்க.
இவங்க சொருப்புமா இருந்தாங்க.
ஆமா, சீர்ல எல்லாம் வைக்கிறது வழக்கம் இல்ல.
அது சரி.
அப்ப எழுதிக்கிட்டு இருக்கும்போது எங்க வீட்டுக்கு அவர் வந்தாரு.
எவர் வந்தாரு?
எதுல இருந்து வந்தாரு?
யாரு வந்தார்?
நான் கட்டிக்க போறவரு.
சரி, எதுல வந்தாரு?
எதுல இருந்து வந்தாரு? எம்புலுட்டுல வந்தாரு.
என்னது?
எம்புலுட்டு பைக்ல. ஆமா, எம்புலுட்டு பைக்ல சும்மா தட்ட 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 தட்ட
எதுல வந்தாரு? ஏன்னா எப்ப
எம்புலுட்டு பைக்ல வந்தாரு.
எல் புல்லட் பைக்கா?
அது என்ன புருட்டவோ, நேரா வந்து வீட்டு வாசல்ல வண்டியை நிறுத்தினாங்க.
புல்லட்டாவா?
ஆமா, வீட்டு வாசல்ல வண்டியை நிறுத்திட்டு வண்டியை ஸ்டைடு ஸ்டாண்ட போட்டுவிட்டு வண்டியை விட்டு கீழே இறங்கி இப்படி நடந்தார்ல.
என்ன?
நடந்தா மாப்பிள்ள அரவ குண்டி மாப்பிள்ள.
அரவ குண்டி கொரக்கம் புறக்கம் கொரக்கம் புறக்கம்னு அரவ குண்டியை வச்சுக்கிட்டு வந்தார்.
என்னம்மா அருவா குண்டியா?
அரவ குண்டி, அரவ குண்டி மாப்பிள்ளைனா பரவாயில்லையே, இவர் அரவ குண்டி.
அரவ குண்டியா? ஆஹா,
அரவ குண்டினா என்ன தெரியுமா?
என்னது?
கல்யாண மண்டபத்துல பெரிய ராட்சச கிரைண்டர் இருக்கும்ல, அது மாதிரி இவருக்கு குண்டி.
ஆமா.
கொரக்கம் புறக்கம் கொரக்கம் புறக்கம்னு அரவ குண்டியை வச்சுட்டு வந்தாரு.
உங்களுக்கு உங்களுக்கு மாதிரி
வந்த உடனே பங்காளி அங்க மாப்பிள்ளை வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சேர் எடுத்து போட்டு உட்கார சொன்னாங்க.
சரி.
மாப்பிள்ளை சேர்ல உட்கார்ந்தாரு.
ஏன் அப்புறம் என்ன?
உட்கார்ந்தவர் மாப்பிள்ளை கேட்டாரு, என்ன நோட்ல எழுதிக்கிட்டு இருக்கீங்களா என்னன்னு கேட்டாரு.
சரி.
உடனே சொன்னாங்க, மாப்பிள்ளை உங்களுக்கு தான் சீர் எழுதிக்கிட்டு இருக்கோம், எவ்வளவு நகை போடணும் என்னன்னு உங்களுக்காக நோட்ல எழுதிக்கிட்டு இருக்கோம்னு அங்காளி பங்காளி சொன்னாங்க.
என்ன
உடனே மாப்பிள்ளை சொன்னாரு, நான் நான் சொல்றதை சீர்ல எழுதுங்கன்னாரு.
சொல்லுவாங்கல்ல? என்ன சொன்னார்? சரி.
சரி, ஏதோ மாப்பிள்ளை ஆசைப்படுறாரு, விருப்பப்படுறாரு, என்ன பெருசா கேட்ட போறாரு, மாப்பிள்ளை உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆமா. சரிங்க.
உடனே மாப்பிள்ளை சொன்னாரு, இருபத்தி ரெண்டு கோணி ஊசி எழுதுங்கன்னாரு.
என்ன சொன்னாரு? இருபத்தி ரெண்டு.
கோணி ஊசி.
ஏய் என்னையா இது?
அப்புறம் பன்னெண்டு நெட்டு குத்தூசி.
பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். அந்த கையில் பிடிக்கும் மாலை, அந்த கையில் பிடிக்கும் மாலை, சொல்லாத சொல்லாத அது சேரும் நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
வீசும் பூவாசம்.
வயக்காட்டையும்
அழைத்தால் எனக்கெல்லாம் தேவதை. செவ்வாயனோ அழைத்தால் அதில் ஒரு வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட குமரிகள் நாடு மங்க மருகம் தேடுக, மங்க மருகம் பாடுக. பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது.
இப்படி நூலானது.
அது ஏன் எனக்கொரு தாகம் வந்தது. கனவுகள் கோடி நினைவுகள் தேடி யாருன்னு தேடுதோ.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் வந்து ஆட, அந்த கவிகள் இங்க பாட, கிளிகள் வந்து ஆட, அந்த கவிகள் இங்க பாட, ஒரு ராகம் ஒரு தாகம் வந்து தீண்டும் நேரம் நேரம். பொங்கல பொங்கல வச்சு மஞ்சள மஞ்சள இரு நகதி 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 கையை நகை நில பூமி காவேரி நகதி நகதி நகதி.
வணக்கம்மா.
பின்னாடி என்ன உயரமா ஒரு
அப்பா பேசுக்காரமா.
ஏய், நீ எப்படி நீ எப்படி பழமரத்துல பாலம் இருக்க?
ஏமா
என்னடி உன் காலுக்கு தான் நாங்க இருக்கோம்.
இது ஆண்டவன் படைப்பு, அம்புட்டும் ஆண்டவன் படைப்பு.
இருக்கட்டும், எல்லாமே ஆண்டவன் படைப்பு.
இங்க பாருங்க, அவ கை இங்கேதான் இருக்கிற அதை இடுப்பு அளவுதான் இருக்கு.
நான் அதுக்கு கீழே இருப்பேன்.
எத்தனை தண்டி?
இருக்கட்டும். ஆமா, இவன் என் உயிர் தோழி.
ஆமா மா, என்ன மச சொல்லியா?
இங்க இருடி, இங்க கொண்டா.
என்னம்மா?
அவளுக்கு ஒண்ணுமே நான் கட்டி பிடிக்கிறேன்னு அவளுக்கு கோவம்.
என்ன எது கழுகுற?
நானும் கட்டி பிடிக்கணும்.
நான் அவரை போய் கட்டி பிடிப்போம்.
ரொம்ப அவசியம் இல்ல, கட்டி
அவர்
இவன் என் உயிர் தோழி.
பிடிச்சா. அப்புறம் நான் என்ன?
இங்க பாத்தியா, இங்க பாரு.
இதுவும் வளர்த்தியா தான் இருக்கும். போ, வளர்த்தியா இல்லாம அந்த பக்கம் போங்க.
ஆனா
அம்மா என்ன?
போ, பேர் என்னடி?
என் பேர் குஞ்சம்மா.
என்ன?
ஏய் ஏய், அந்த பேர் சொல்லாத, அம்மா பயப்படுறா. கொஞ்சம் இறங்குடி. அம்மா உன் வயித்துல இப்ப ஏறி நீ எக்க முடியுமா?
சரி சரி சரி.
நான்
சந்துல குத்த இருந்த சங்கீதம்,
ஆ
அம்மாவோட இப்ப ஹைட்டா இருக்கு கொஞ்சம்.
சந்துல குத்த இருந்த சந்துரூப,
கத்தி என்னமோ சொல்ற, அவ கேளு.
ஏய், என்ன சொல்ற? ஒழுங்கா சொல்லு.
சந்துல குத்த இருந்த சந்துருப்பையிட்ட தப்பிச்ச சங்கீதா, சந்துல குத்த இருந்த சந்துருப்பையிட்ட தப்பிச்ச சங்கீதா.
என்னது அந்த பேர் உனக்கு வேண்டாம், வேற பேரு.
அப்புறம் என்ன பேரு?
அம்மா பேரு போட்டு அடிச்சிருவாங்க பாத்துக்க.
அப்படியா?
வேற பேர் வை.
வேற என்ன பேரு?
உனக்கு நீ அழகா இருக்க, பொம்பளை மாதிரி அடிச்சிருந்தா பொம்பளை மாதிரி இருக்க.
ஆ ஆ ஆ
அம்மாட்ட பேர் கேட்டோமா? அம்மா ஒரு நல்ல பேரை வைங்க.
ஆ அவளுக்கா? அவளுக்கு நல்ல பேரா வைக்கணும் அப்படின்னா அவளுக்கு என்ன பேர் வைக்கணும்? உயர்ந்தவள்.
உயர்ந்தவளா?
ஆமா, எல்லாத்துலயுமே உயர்ந்தவளாக இருக்கக்கூடிய, உயரமானவள், உள்ளத்திலே உயர்ந்தவள், எண்ணத்திலே உயர்ந்தவள், கள்ளங்கபடமா இல்லாதவள்.
அப்படியா? சரி சரி.
இரு இரு, ரொம்ப விடைக்காத. ஏன்
இங்கே நீ என்ன க நேரா போய் நிக்கிற என்னவா? அதனால நம்மள எங்க வந்திருக்கோம்?
காட்டுக்கு வந்திருக்கோம்.
நம்ம எங்க போறோம்?
நம்மள எங்க போறோம்?
காடு
காவலுக்கு போறோம் இல்லையா?
ஆமா ஆமா. ஆனா காட்டுல
காடு, மலை,
மலை வீடு.
மலை,
வீடு,
காடு மலை.
வீடு, வீடு, மலை.
திரும்ப சொல்லுங்க. காடு
மலை, வீடு.
அதனால வீட்டுக்கு அப்புறம் போவோம், முதல்ல காட்டுக்கு போவோம், அப்புறம் மலைக்கு போவோம்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ரொம்ப சந்தோஷம்.
சரியா? அதனால
ஏம்மா நீங்க
என்ன பண்ண சொல்றேன், இந்த நந்தவனத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த அழகை ரசிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி எல்லாம் ரசிக்க வேண்டும்
ஆஹா, எப்படி எல்லாம் ரசிக்க வேண்டும்.
ரசிச்சிருவோமா? குறிஞ்சியிலே பூ மலர்ந்து கொழுந்துதடி தன்னாலே,
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னால.
பறந்துகிறது பறக்குதடி தன்னாலே.
ஒரு தானத்தீரா ஏ தந்தனத்தீரா, ஒரு தானத்தீரா ஒரு தந்தனத்தீரா.
அதனால பறவைகள்லாம் வண்ணமாக இருக்குது.
ஆமா ஆமா, ஒரே
பறவை ஒரே விரட்டு. நீ தாவணி ஒழுங்கா போடணும்னு என்ன தாவணி போட்டிருக்க?
ஏய், உனக்கு கட்ட தெரியல இல்லையா?
நான் தெரியாம கேட்கிறேன், என்ன கேட்டுட்டு வரேன்?
இந்த வாரம் இந்த கண்டினியூ வரேன்.
ஆமா, அது
நீ இங்க இரு.
என்ன இருக்கு?
ஹலோ,
அவ தாவணிய ஒழுங்கா
என்னங்க என்ன அவளை ஆளக்கணா? வள்ளியம்மா எங்க அவளை ஆளக்கணா?
ஏன் அவ இல்லாம இருக்க மாட்டேன்.
அவள அவ ஆடை ஒழுங்கா போடாம இருக்காளா?
ஆ
நீங்க எல்லாம் ஆம்பளை எல்லாம் உட்காந்துருக்கீங்களா? அதனால அவளுக்கு வெக்கம் அதிகம்.
அப்படியா?
ஆமா, அதனால அவ உள்ள போய் தாவணியை மாத்திட்டு வர போறாங்க.
ஆ அப்படியா?
ஆமா.
அந்த சேலையில சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க
ஆஹ் உனக்கு ரொம்ப ஆசை இல்லை, அவளோட போய் வசிச்சு வேணா பாரு, அப்படித்தான் இருக்கும், அழகா இருக்கும். ஆமா, இருந்தாலும் நாம இந்த இடத்துல பறவைகளை விரட்டி விட்டுவோமா?
போடுங்க ஆடுங்க.
பறவைகளை வந்தனமாக இருக்கிறது. ஒரே விரட்டு, ஓஹோன்னு விரட்டு வருவா.
எங்க அவ எங்க போனாவ?
ஆலோலம் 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 ஆலோலம்.
ஆலோ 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 சோ சோ இங்க வரியா?
எந்த
என்னடி குளிக்க போறது மாதிரி வந்துட்ட? ஐயா ஐயா,
ஆஹா
இது என்ன கெட்டப் இது? என்ன இது? இங்க எத்தனை பேர் உட்கார்ந்து எப்படி வரலாமா போற?
வள்ளியம்மா என்ன செம்ம பிகரா இருக்கு. அடடடடா. நீங்க தான் கொடு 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 கொடுன்னு இருக்கீங்க. ஏய் உனக்கு எப்படா பண்ணு?
என்னடா சொல்ற?
ம் ம் போமா.
ஏய் தாவணி மாத்திட்டு வரதுக்காக போன என்ன எப்படி வந்து நிக்கிற? என்ன மகமா
என்னை ரேப்பிங் போற மாதிரி வந்திருக்க.
சொல்லாதீங்க.
டார்லிங் டார்லிங் டார்லிங்
ஒரு மேல போல இதை அவுத்து போட்டு வந்துட போறான்.
வா, அவ பக்கத்துல நம்ம ரெண்டு பேரும் நம்ம குட்டிச்சாத்தா மாதிரி.
அதை அவுத்துருங்க டார்லிங், அதை அவுத்துருங்க டார்லிங்.
ஏன் நீ அவுத்து நீ ஓட்டு
ஏய் ஆலோலம் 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 ஆலோலம்.
ஆடுங்க. சும்மா படுக்கிட்டு உங்க அப்பா என்னங்க சொல்லிருக்காரு?
வள்ளியம்மாவை ஆட சொல்லுவோமா?
என்ன என்ன ஆட சொல்லிட்டாங்க.
அவங்களே பாவ செவன்னு இருக்கிறாங்க.
ஆட சொல்லுவோமா வேணாமா வள்ளியம்மாவை?
அவங்க ஆட சொல்லிட்டாங்கன்னு சொல்றேன்ல. உங்க அப்பா என்னங்க சொன்னாரு?
எப்ப யாருமே வாயை திறக்காம போயிட்டு வரேன் உள்ள.
ஏய் உங்க அப்பா என்னங்க சொன்னாரு? நாங்க வாய்ப்பு.
எங்க அப்பா சொல்லுவாரு, ஆயிரம் சொல்லுவாரு.
உங்க அப்பா என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
ஆடி பாடிதான் பறவை வெட்ட சொன்னாங்க.
ஆ
அம்மா அவங்க ஆடினாங்கல்ல.
பாடிட்டியே நீங்க ஆடுங்க.
ஆடுங்க, எங்களுக்கு கொடு கொள்ளுங்க.
ஊர்ல ஏமாத்த பாக்குறியா?
ஆடுங்க, ஆடுங்க, ஆடுங்க.
இதுதான் ஆள சொன்னியா?
ஏய்
கொண்டா போற அப்படின்னு.
ஆத்தாடி, என்னடி நீ மொட்டை குண்டியோட வந்துருவாங்களா இருக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல.
என்ன பண்ற நம்ம அப்படி ஆடலாமா?
என்ன ஒன்னத்தையும் காணோம்.
தப்பு இல்லையா அது? அடு கொண்டு போய் அவ்வளவுதான், மாட்டு மாட்டாமா?
தேரோடு எங்கள் சிறந்த மதுரையிலே உலர்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
நான்
தேரோடு எங்கள் சிறந்த மதுரையிலே உலர்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
நான் பழனி காவலை கேட்கிறேன், நீங்கள் இருந்து கீழிருந்து காவலை பாருங்கள்.
ஆஹா,
I am so
so so சோ
நீ பாவாடை கட்டிட்டு இருப்பாரு.
ஏங்க அடுத்து எப்படி இப்படி வருவீங்க?
ஏண்டி நீ பாட்டுக்கு அவுத்து நீ பாட்டுக்கு அவுத்து போட்டு வந்துட்டா மூடா ஐயா அவர் எந்திரிச்சிட்டாப்புல இதுல அவரு.
ஆ சரி சரி. ஏப்பா ஏப்பா, ஏ இந்த செல்லை பார்த்துட்டு உங்களை நல்லா போவேன்.
நான் அப்புறம் மாதிரி வாங்க, நான் பேச அவசியம் வேணாமே.
செல்ல ஆஃப் பண்ணுமா? இது ஆஃப் பண்ணுமா முதல்ல?
காலையில பாத்துக்கலாம்.
நாராயணா நாராயணா நாராயணா.
எப்படி தவறாது இதரது மனையாது
தவறாது
வைகுந்தவாசனே என்னை காக்க வேண்டுமே.
வைகுண்டவாசனே எனக்காக வேண்டும்.
ஓம் நமோ நாராயணா
ஓம் நமோ நாராயணா.
நாராயணா நாராயணா. வந்தனம் செய் மனமே செய்தாய் உயர் கோணமே.
அந்தணஞ்சை மனமே தெய்வமெரிய காணமே.
வந்தனம் செய் மனமே செய்தாய் உயர் குணமே. எந்தெந்த பொருள் வேணும் இன்னும் நீ கொண்டாலும்
எங்கெங்கே போல் வீடும் எண்ணம் நீ கொண்டாயே.
பந்தமும் வாசமும் உலகில் வைத்தாலும்
உனக்கெது வைத்தாயோ
அவன் காட்டிலும் வைத்தாலும்.
அழகில் பாசமும் இதற்கிது வைத்தாயே.
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.